தகுதியானவங்க இங்க யாருமே இல்லடா அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இப்போவே பிக் பாஸ் கிட்ட சொல்லிட்டு நீங்க வெளியில போலாம்.
ஹலோ மக்களே, welcome back to our channel. Bigg Boss season nine இன்னைக்கான ப்ரோமோ ஃபோர் ரிலீஸ் ஆயிடுச்சு. திவ்யா கணேஷ் அவர்கள் வைல்ட் கார்டு கண்டஸ்டன்டா பிக் பாஸ் வீட்டுல என்ட்ரி கொடுத்துட்டாங்க மக்களே. அது மட்டும் இல்ல, நம்ம விஜே பார்வதியும் Diwagar அவர்களையும் சரியான ரோஸ்ட் பண்ணிருக்காங்க. அது என்னன்றதை ஒன் பை ஒன்னா பாத்துடலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா சேனல் நிறைய பேருக்கு சஜஸ்ட் ஆகும். வாங்க வீடியோ உள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே அவங்க எல்லாருக்குமான கேள்வியை என்ன கேக்குறாங்கன்னா, இந்த வீட்டுல இருக்க எல்லாருக்கும் இண்டிவிஜுவலுக்குன்னு ஒரு டிசிப்ளின், டெக்கோரம், டிக்னிட்டி எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் எங்க போச்சு, எதுவுமே இல்லாம ஏன் இப்படி இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் கேக்குறாங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம விஜே பார்வதி கிட்ட வராங்க. அதாவது வெளியே வந்து விஜே பார்வதினா இந்த எந்த இடத்துல பேசணும், எந்த இடத்துல பேசக்கூடாது, எந்த இடத்துல கொஸ்டின் பண்ணணும், எந்த இடத்துல கொஸ்டின் பண்ணக்கூடாதுன்னா அவளுக்கு நல்லாவே தெரியுமே, அதெல்லாம் எங்க போச்சு, இங்க வீட்டுல வந்து எல்லாத்துலயும் ஏன் கத்தினே இருக்க, ஒரு மாதிரி எல்லாரையும் ட்ரிகர் பண்ற, நீ சொல்றதை மட்டும் மத்தவங்க கேட்கணும், மத்தவங்க சொல்றதெல்லாம் நீ கேட்கவே மாட்டேங்கிறது தான் அதோட பொருளா இருக்கு. நெக்ஸ்ட் யார்கிட்ட போறாங்கன்னா நம்ம Diwagar அவர்கள்ட்ட தான் போறாங்க. Diwagar தான் தரமான செருப்படி கொடுத்திருந்தாங்க. உள்ள இருக்க எல்லாருக்கும் ஏதோ ஒரு தகுதி இருக்கிறதுனாலதான் நம்ம எல்லாரும் இந்த பிக் பாஸ் வீட்டு உள்ள இருக்கோம், அதுதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் ஒரு விஷயம் சொன்னாங்க. அதான் மெயின் மேட்ரு. எனக்கு இங்க தகுதியானவங்க யாரும் இல்லடா அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இப்பவே பிக் பாஸ் கிட்ட சொல்லிட்டு இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடுங்க அப்படின்னு நம்ம Diwagar அவர்களுக்கு நெத்தி பொட்டுல அடிச்சா மாதிரி ஒரு விஷயத்த சொன்னாங்க. ஒண்ணு, எல்லாரும் கூட ஈக்குவலா பழகுங்க, இந்த மாதிரி தகுதி தராதரத்தெல்லாம் வச்சு பழகுனீங்கன்னா வேலைக்கு ஆகாது, வெளியே போயிடுங்க அப்படின்றது அதோட மீனிங். செம்மையா இருந்தது அந்த பாயிண்ட் உண்மையாலே. ஏன்னா Diwagar வந்து இங்க தான் தான் கெத்து, மத்தவங்களாம் வெத்து அப்படின்னு நினைச்சிட்டு ஒரு கேம் ஆடிட்டு இருக்காப்ல. நம்ம எல்லாத்தையும் வந்து விஜய் சேதுபதி சார் கிட்ட சொல்றோம். எல்கேஜி பையன் அந்த இது சொல்லுவான்ல, நான் உன்னை மிஸ் கிட்ட மாட்டி விட்டுறேன் அப்படின்ற மாதிரி எல்லாரையும் வந்து த்ரெட்டிங் பண்றாப்புல. நான் உன்னை விஜய் சேதுபதி சார் கிட்ட வீக்கெண்ட்ல போட்டு குத்துறேன் அப்படின்னு உடனே விஜய் சேதுபதி சாரே நேத்து கேட்டாப்புல, அது என்ன எப்ப பார்த்தாலும் நான் வந்து பிக் பாஸ் கிட்ட பேசிக்கிறேன், நான் வந்து விஜய் சேதுபதி சார் கிட்ட சொல்றேன் அப்படின்னு வந்து எல்லாரையும் மிரட்டி இருக்கீங்க, என்னதான் உங்க கதை அப்படின்ற மாதிரி நேத்து விஜய் சேதுபதி சார் அங்க பொழந்ததை பார்க்க முடிஞ்சது. அதனால Diwagar யாருக்கிட்டயும் எதுவுமே பேசவே இல்லை மக்களை, வாய் அடிச்சு போய் தான் உட்காந்துருக்காப்புல. அதுக்கப்புறம் பொறுமையா போய் சொல்லுவார் போல, இல்லம்மா அவங்களாம் அப்படி பேசுறதுனால தான் நான் இப்படி சொன்னேன் அப்படின்னு எதனா ஒரு விஷயத்த சப்ப கட்டு கட்டுவாப்புல. பொறுத்திருந்து பார்ப்போம், லைவ் வரட்டும். இதுதான் மக்களே இந்த ப்ரோமோவோட விஷயம். திவ்யா கணேஷ் அவர்கள் வீட்டுள்ள போனோடனே சரியான சம்பவம் பண்ணிருக்காங்க. உள்ள போகும்போது எல்லாருக்கும் ஒரு ஒரு டாஸ்க் கொடுப்பாங்க. அந்த டாஸ்க்லாம் நீங்க ஃபயரா பண்ணிருக்கீங்க, ஓகே. அதுக்கப்புறமேட்டு தான் இருக்கு மெயினான டாஸ்கே. அதாவது இப்ப நீங்க நாலு பேர் வைல்ட் கார்டு கண்டஸ்டன்டா உள்ள போயிருக்கீங்களே, உங்களுக்கு எதிராக ஒரு கேங் சேரும். அதாவது இப்ப ஆல்ரெடி உள்ள இருக்காங்களா ஹவுஸ் மேட்ஸ், அவங்களா வந்து உள்ள உங்களுக்கு எதிராக ஒரு கேம் போடும் போதுதான் உங்களோட விஷயங்கள்லாம் என்னன்றது வெளியே வரும். பொறுத்திருந்து பார்ப்போம் நீங்க எப்படி கேம் ஆடுறீங்கன்ட்டு. எனவே எல்லாருக்கும் ஆல் the best. இதுல அமித் பார்கவ் மற்றும் திவ்யா கணேஷ் இவங்க ரெண்டு பேர்ல யாரோட கேம் ஃபயரா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அதை பத்தி நான் தெரிஞ்சுக்கிறேன். அதுல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விடுவாங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take care.